வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை தொட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு காலை நேரத்திலையும் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி நாலு ரூபாவாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலையேற்றத்தோட நூற்றி அஞ்சு ரூபாவாக இருக்குது. எட்டு கிராம் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை வந்து எட்நூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஆயிரம் ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு லட்சத்து எட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து இரண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் நீடிக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை இருபத்தி நாலுக்கு தங்கம் எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணாக காணப்பட்டது. முப்பத்தி மூணு ரூபாய் விலையேற்றத்தில் புதிய வரலாற்று உச்சமாக எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டா இருக்கு. எட்டு எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டா காணப்பட்டது. இருநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட அறுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக காணப்படுது. சவரனுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் ஏற்றத்தில் காணப்படுற இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஆல்மோஸ்ட் அறுபத்தி ஆறாயிரத்தை தொட்டுச்சுன்னு சொல்லலாம். இது மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னா, ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளையில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்தாக காணப்பட்டது. முப்பது ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபதாயிரத்தி இரநூறு ரூபாயாக காணப்பட்டது. மேலும் இரநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட அறுபதாயிரத்து நானூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வாரத்தில் சரிவை விட ஏற்றத்தின் தாக்கம் வேகம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷன்லாம் எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க, அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை பாதிக்கிற காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ வந்து ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு திடீரென எண்பத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது பைசா என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் அதிரடியான ஏற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. இன்று காலை நிலவரத்தில் ஏற்றத்தில் காணப்படும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் அதிரடியான ஏற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. அதே வேளையில் இந்த வாரத்தை பொறுத்தவரை உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இது ரெண்டாயிரத்தி எட்நூறிலிருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் வரை ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதுவரை நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரிவை சந்திக்கவில்லை. அதனால் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் தொடர்ச்சியான வரலாற்று உச்சங்களை தொடர்ந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் அபாயமும் அதிகமாக உள்ளது.